Hello guys, welcome to my channel S and S Home Cooking. நாம் இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான suraikkai chutney எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? கடாயில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வரும்போது ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, மூணு டீஸ்பூன் வரைக்கும் உளுத்தம்பருப்பு இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மூணு காஞ்ச மிளகாய், மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைப்படும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட பத்து பல் அளவுக்கு பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை இதெல்லாமே சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு மிளகாலாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சுரக்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் இப்போது கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்த்த தேவையில்லை, அது எண்ணெயிலே நல்லா வதங்கி வரட்டும். சுரக்காய் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம கடைசியாக புளி சேர்த்துக்கலாம். புளி வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நேரம் முன்னாடி சேர்த்தாலே போதும். இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். நான் ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா இது எல்லாத்தையுமே மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்த்தாம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பக்குவத்தில் அரைச்சோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்தோம்னா அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. இப்போ இதில் வழக்கம் போல் chutney தாளிப்பு போட்டுடலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெடி பண்ணி வச்சுருக்க chutney யில் சேர்த்துக்கோங்க. நல்லா டேஸ்டான suraikkai chutney ரெடி. ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.